பிக் பாஸ் 1ல் ரொம்ப பெரிய இடத்த பிடிச்ச நம்ம கவிஞரான சினேகன் கன்னிகா அவங்களோட ட்வின்ஸ் பேபி பர்த்டே இதை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கங்க. கவிஞர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காரு அப்படின்னு இதை பார்க்கும்போதே தெரியுது. குட்டீஸ் ரெண்டு பேருமே வந்து ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸில் ப்ளூ கலர் கேக் தீமில் ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. கனிகா சொல்லவே வேணாம், அஸ் யூஷுவல் எப்பயும் போல் கலக்கிட்டாங்க கனிகா. நம்ம சினேகன் அவர்கள் எப்போதும் சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரி நிறைய மனுஷங்களை சம்பாதிச்சிருக்காருங்க. அவருக்கு சினிமா துறையிலேருந்து மட்டும் இல்லைங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட குட்டீஸ் லட்டுவை வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருந்தாங்க. அந்த ரெண்டு லட்டுவஸை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. கோடி கண்கள் வேணும் அப்படின்னு அவர் வார்த்தைகளால் சொல்லியிருப்பார். பட் அது இப்போ நம்ம பார்க்கும்போது தான் தெரியுது இந்த பிக்சர்ஸ் எல்லாம் எவ்வளோ வந்து அந்த குழந்தைங்க கிரேஸ்ஃபுல்லான ஒரு குழந்தைங்க அப்படின்ட்டு. சினேகன் அவர்கள் ஒரு எமோஷனலான பர்சன். அது நிறைய இடங்கள்ல நம்மளால் பார்க்க முடிஞ்சிருது. இந்த இடத்துல அவங்க அப்பாவை சினேகன் எவ்வளோ மிஸ் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அவங்க அப்பா இருந்திருந்தாருன்னா இன்னமும் இந்த ஃபங்க்ஷன் சிறப்பாக இருந்திருக்குங்க. பட் அவங்க தாத்தா மேலே இருந்து அந்த குட்டீஸை அழகாக ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த குட்டீஸ் வந்து நீண்ட ஆயுளோட நோய் நொடி எதுவுமே இல்லாமல் நல்லா சிறப்பாக வாழணும் அப்படிங்கிறத நீங்களும் விஷ் பண்ணிக்கோங்க, நாங்களும் விஷ் பண்ணிக்கிறோம். இந்த ஃபங்க்ஷனை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த லட்டு எல்லாத்துக்கும் சுற்றி போடுங்க. ஹாப்பி பர்த்டே டு காதல் அண்ட் கவிதை.